கைஸ், மாமா வந்து இப்போ ஆடு மேய்க்கிற இடத்துல இருந்து எலந்த பழம் இருக்குது, வாங்க பிடிங்கி தரேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்குறாங்க. வாங்க போகலாம். ட்ரெஸ் இங்கேயே வச்சிருப்பாப்பா, போயிட்டு வந்து ஆ போய் வந்து போட்டுக்கலாம் ட்ரெஸ்ஸு. ஐயா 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 வேணுமா? சரி, இந்த ட்ரெஸ் தான் போடணுமா உனக்கு? ம் இந்த ட்ரெஸ் தான் போடணுமா மாமா? வழி ஃபுல்லாக முள்ளே போட்டு வச்சுட்டுக்கிறாங்க. எங்கே இருக்குது பழம்? அங்கேயா? கடைசியாக மரத்தை கண்டுபிடிச்சிட்டோம். மரம் பார்த்தீங்கன்னா குட்டிஸாக தான் இருக்குது. அப்படியே பேக்கில் காமிக்கிறேன். இதுதான் குட்டி குட்டியாக காய் இருக்குது பாருங்க. இதுதான் அந்த இழந்த மரம்.
கீழே நானும் அர்த்தம் மாட்டேன்.
ம்
சாயங்காலம் கீழே பெருக்க ஆரம்பிச்சிட்டேன். சின்ன மேலேயா இருக்குன்னா புழுக்குதாங்க
ம் இந்த அப்படியே உழுதியே.
மேலே.
ஏ வேணாம் விடு, காயெல்லாம் உழுது. அட
பழமும்
வேணாம், கம்னு இருக்கிற கீழே இருக்கிற பழமே போதும்.
ம் அது பழுத்து பழுத்து
ம் இன்னொரு நாளைக்கு பழுத்துச்சுன்னா எடுத்துக்கலாம்.
மாதிரி பழம் விழுந்துச்சா?
பழம் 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 முள்ளு இருக்கும். நீ போ அங்கே அங்கே மரத்தில் நின்று போன பொறுக்கின்னு வரும் ஓடு. ம்
மாதிரி நல்லா இருக்குதா? உங்கள் அப்பா வந்து போயிட்டால?
எங்கள் அக்கா வரல. இங்கே இருக்கிறது எப்படி கண்டுபிடிச்ச நீ? ரொம்ப நாளாக பக்கம் வரேன் போகிறேன். ஆ இக்குதுமா.
இங்கெல்லாம் இங்கே வா, இங்கெல்லாம் இங்கே இருக்கு.
நேற்று எனக்கு காய்ச்சல் அடிச்சதுக்கு வாயெல்லாம் கசப்பாக இருந்துச்சு. அப்போ ரெண்டே பழம் இட்டுன்னு வந்து கொடுத்த.
இங்கே பாரு, இங்கெல்லாம் இங்கே போய்
அங்கே இருக்கா, வரேன் இரு.
இந்த இடத்துல அந்த இடத்தான்.
பாப்பா இது முள்ளு குத்திரும், நீ இங்கே வா. இதெல்லாம் நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது அஞ்சு ரூபாய்க்கு அந்த மாதிரி வாங்கி சாப்பிடுவோங்க. பாருங்க பாருங்க, ஃபுல்லாகவே நல் நல்ல பழமாகவே இருக்கு. ம் கீழே வந்து நிறைய பழம் விழுந்திருக்கு. அப்படியே உங்களுக்கு நான் பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி காட்டில் கிடைக்கிற பழங்கள் எல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. ஆனால் வந்து இந்த பழத்தில் குட்டி குட்டியாக புழு இருக்கும். சாப்பிடும் போது பார்த்து சாப்பிட்ணும். அம்மா சளி. என்ன இங்கே வா, வந்து நிழல்ல நில்லுவா. வாங்க இங்கே வந்து நிழல்ல நில்லு வா. அம்மா நிழல்ல வந்து நில்லு வா, இங்கே வா. ஆ ஆமாம் ஆமாம். ம் ம் எங்க எல்லாத்தையும் ஒரு ஒரு கடி கடிச்சு கீழே போட்டு வந்துட்டியா?
போட்டோம்ல
அட லூசு.
காய் நம்ம காய் மணி
ம்
நம்ம கை
ம் வா. ஓகே கைஸ், ஃபைனலாக தம்பிக்கு மட்டும் கொஞ்சோண்டு பழம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே, இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கம் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல சந்திக்கலாம். பாய்.